பாஜகவின் தமிழக தலைவர் டாக்டர் Tamilisai Soundararajan தாமரை மலரட்டும் தமிழகம் மலரட்டும் என்ற கோஷத்தோடு தமிழகம் முழுவதும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை அறிவித்துள்ளார். மத்திய பாஜக அரசின் மூன்று ஆண்டுகள் சாதனைகளையும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் கழகங்களும் காங்கிரசும் செய்த துரோகங்களை மக்களிடம் விளக்கியும் ஊழலற்ற தமிழகத்தின் வளர்ச்சியை முன்னிறுத்தக்கூடிய பாஜக ஆட்சி அமைக்க ஆதரவு கோரி மக்களை சந்திக்க உள்ளார். இது குறித்து நமது BJP TV யின் செய்தியாளர் சூர்யா அவர்களுக்கு இன்று காலை அளித்த பிரத்யேக பேட்டியை காணலாம்.
தமிழகத்தில் புறக்கணிக்கப்பட்டு வருவதன் பின்னணியில் ஏதாவது சதித்திட்டம் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா?
புறக்கணிக்கப்பட்டாத மத்திய அரசின் நல்ல திட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டால் தானே சதித்திட்டம் இருக்கிறது என்று சொல்லலாம். இது சதித்திட்டம் என்பது சமூக விரோதிகள், பாரதிய ஜனதா கட்சியின் பலத்தை எதிர்பார்க்காதவர்கள் சொல்லும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஜன்தன் திட்டத்தில் மட்டுமே எண்பத்தைந்து லட்சம் பேர் தமிழகத்தில் மட்டும் இதுவரை வங்கி கணக்கு இல்லாதவர்கள் வங்கி கணக்கை தொடங்கி இருக்கிறார்கள். ஆயிரத்தி ஐநூறு கோடி அதன் மூலம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு சின்ன உதாரணம். பாமர மக்களுக்கு கூட மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சென்றடைகிறார்கள் என்று மருத்துவர் என்ற முறையில் சொல்கிறேன். இங்கே ஹார்ட் அட்டாக் வந்தா மூன்று லட்சம் ரூபாய் இருந்தாதான் அவர்கள் காப்பாற்றப்பட முடியும். ஆனால் இன்றைய மோடி அவர்களின் ஆட்சியில் முப்பதாயிரம் ரூபாயாக அந்த ஹார்ட் அட்டாக்குக்காக பயன்படுத்தும் குழாயின் விலை குறைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் சாமானிய மக்களுக்கான அரசாங்கம் என்பதைத்தானே நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் முதியோர் மருத்துவமனை இந்தியாவிலேயே இரண்டு இடங்களில் தான் வருகிறது. ஒன்று தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னூறு கோடி ரூபாயில் எய்ம்ஸ் மருத்துவமனை வருவதற்கான அத்தனை ஆயத்த பணிகளும் நடத்தியாகிவிட்டது. மாநில அரசு தகுந்த இடத்தை பெற்றுத்தரவில்லை. அதனால் அது இப்பொழுது காத்திருப்பில் இருக்கிறது. ஆக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மீத்தேன் திட்டம், சிறுவாணியில் அணை கட்டும் திட்டம், மேகதாதுவில் அணை கட்டும் திட்டம், முல்லை பெரியாறில் அணை கட்டும் திட்டம், இத்தனையையும் மற்ற மாநிலங்களில் இருந்து அழுத்தம் வந்த பின்பும் தமிழக நலன் பாதிக்கப்படும் என்ற காரணத்திற்காக அதை தடுத்திருக்கிறார்கள். ஆக ஏதோ ஒரு தேசிய கட்சி என்றால் மாநில அக்கறை இல்லாமல் நடந்து கொள்ளும் என்ற ஒரு நிலையை மாறி தேசிய கட்சி என்றால் மாநில அக்கறையோடு நடந்து கொள்ளும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி நிரூபித்து வருகிறது. இதை பொறுத்துக் கொள்ளாதவர்கள் இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரத்தை செய்கிறார்கள்.
அப்ப தமிழக மக்களுக்கு எந்த திட்டங்களும் கிடைக்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இந்த எதிர்க்கட்சிகள் செயல்படுகின்றன என்பதுதான் உங்களுக்கு கருத்தா?
கிடைக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, கிடைப்பது வெளியே தெரிந்துவிடக் கூடாது, தெரிந்துவிட்டால் அதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சி பலம் பெற்றுவிடும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஏனென்றால் எழுபது ஆண்டு காலமாக ஏறக்குறைய அறுபத்தி ஏழில் இருந்து திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பின்பு கல்வியில் முன்னேற்றம் இல்லை, நீர்நிலையில் முன்னேற்றம் இல்லை, தொழிற்சாலையில் முன்னேற்றம் இல்லை. அறுபத்தி ஏழுக்கு பிறகு எந்த மிகப்பெரிய தொழிற்சாலையும் தமிழகத்தில் மேம்படுத்தப்படவில்லை.
எந்த ஒரு அணையும் கட்டப்படவில்லை, எந்தவித மிகப்பெரிய நீர்த்தேக்கங்களும் செயல்படுத்தப்படவில்லை. அணுமின் நிலையம் போன்ற நிலையங்கள் கூட மத்திய அரசின் திட்டங்களினால் வந்தது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு திராவிட கட்சிகள் கழகங்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு தமிழகத்திற்கு எதுவுமே நடைபெறவில்லை. ஆனால் இன்று பார்த்தீர்கள் என்றால் ஸ்ரீபெரும்புதூரில் மருத்துவ பூங்கா முன்னூறு ஏக்கர் செலவில் நூற்றி ஐம்பது கோடியில் நமது மருத்துவமனை, இப்படி மத்திய அரசின் திட்டங்கள் பல வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக தமிழகத்திற்கு வருகிறது. இது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எல்லோரும் எதிர்க்கிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்கிறார், இது அந்த மக்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாட்டை தருவது மட்டுமல்லாமல் அந்த பகுதியிலிருந்து ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறது என்று சொல்கிறார்கள். ஆக வேண்டாம் என்றால் மீத்தேனை வேண்டாம் என்று சொன்னோம். ஆனால் ஹைட்ரோ கார்பனில் அதில் மக்களுக்கு பலன் இருக்கிறது என்று வரும் பொழுது அதை நடைமுறைப்படுத்துவதில் என்ன தவறு இருக்கிறது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் கேள்வி. ஆனால் எதுவாக இருந்தாலும் குருட்டுத்தனமாக நாங்கள் எதிர்த்துக் கொண்டே இருப்போம் என்பதை சில கட்சிகள், சில இயக்கங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை பொறுக்காமல் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது தவறான கருத்து என்பது எனது கருத்து.
இப்போது எதிரெதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய தமிழக அரசில் எதிரெதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய வைகோ, ராமதாஸ், ஸ்டாலின், திருமாவளவன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஆனால் அனைவரும் ஒரு ரகசிய கூட்டணியாக ஓரணியில் இருந்து மோடியை எதிர்ப்பதின் பின்னணி என்பதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
மோடி யாராலும் எதிர்த்து கீழே வீழ்த்த முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். தமிழகம் ஏதோ நாத்திக பூமி என்ற ஒரு தோரணையில் கழகங்கள் இந்த தமிழகத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தன. ஆனால் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் வந்த நிகழ்ச்சியில் நான்கு லட்சம் பேருக்கு மேல் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் கூடியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த பூமி ஆன்மீக பூமியாக மாறிவிடக் கூடாது என்பதை இந்த கழகங்களுக்கு பின்னால் இருந்து இயக்குபவர்கள் நினைக்கிறார்கள். ஆக ஆன்மீக பூமியாக தமிழகம் மாறிவிட்டால் தமிழகத்தில் வளர்ச்சி வரும். இந்த பிரிவினைவாதத்தை சொல்லி அவர்களை அவர்களை ஏமாற்ற முடியாது. மக்களை உணர்ச்சி வெறி தூட்டி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முடியாது. மக்கள் எல்லோரும் நியாயமாக, அனுபவசாலிகளாக, ஆன்மீகவாதிகளாக, அமைதியாளர்களாக மாறிவிடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது தங்களால் அரசியல் செய்ய முடியாது என்ற ஒற்றை காரணத்திற்காக இவர்கள் எல்லாம் எதிர்க்கிறார்கள். ஆனால் இவர்கள் எதிர்க்க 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 எப்படி பாய்ந்து வரும் நதியில் ஒரு அணை போடும் பொழுது அது மின்சார சக்தியாக மேலெழுந்து வருகிறதோ, அது ஒளிக்கீற்றுகளை பரப்புகிறதோ, அதே போல இந்த அணைகளை எல்லாம் தாண்டி, தடைகளை எல்லாம் தாண்டி ஒளிக்கீற்றாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஒளி வீசும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது.
கடைசியாக ஒரு கேள்வி. இன்றைக்கு திடீர் சுற்றுப்பயணம் நீங்கள் மேற்கொள்வதாக நாங்கள் அறிகிறோம். இந்த திடீர் சுற்றுப்பயணத்துக்கு காரணம் தமிழக அரசியல் கட்சிகள் மோடி எதிர்ப்பதனால் வந்த கோபமா, இல்லை தமிழகத்தில் விரைவில் தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது, தமிழகத்தில் பாஜக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஆசையா?
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் காலூன்ற வேண்டும் என்ற தாபம்தான் இதற்கு காரணம், கோபமெல்லாம் இல்லை. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இன்று ஊழலை எதிர்க்கும் ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. சகோதரர் ஸ்டாலின் சொல்கிறார், ஊழல் ஆட்சியான அதிமுகவை நாங்கள் வேரோடு பிடுங்குவோம் என்று. அதை சொல்வதற்கு அவருக்கு உரிமை இல்லை. காங்கிரஸை சார்ந்த திருநாவுக்கரசர் சொல்கிறார், நாங்கள் ஹைட்ரோ கார்பனுக்கு மக்களை எதிர்த்து சேர்த்து போராடுவோம் என்று. காங்கிரஸ் தொண்டர்களே அவரால் சேர்க்க முடியாது. ஆக அவர்களெல்லாம் புறந்தள்ளி விடப் போகிறார்கள் மக்கள். அதிமுகவின் இரட்டை இலை இன்று மூன்று இலையாக துளிர்த்துக் கொண்டிருக்கிறது. ஆக அந்த கட்சியும் பலன் இல்லை. உண்மையாக மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். ஆனால் அதை மக்களிடம் பரப்புவதற்காக நேரம் இந்த நேரம் என்று நான் நினைக்கிறேன். இது திடீர் சுற்றுப்பயணம் இல்லை, நன்றாக திட்டமிட்ட சுற்றுப்பயணம் தான். ஆக தமிழகத்தில் ஒரு பழமொழி உண்டு, கள் உட்கார்ந்த இடத்திலேயே விட்டுவிடும், மோரை கூவி கூவித்தான் விற்க வேண்டும். ஆக மோடியின் நல்ல திட்டங்கள் இன்னும் மக்களிடம் சென்று அடையவில்லை. அதை சென்று அடைவதற்கும் அதை மக்களிடம் அந்த தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் எங்களுக்கு தமிழகத்தில் ஒரு நிச்சயமான அங்கீகாரத்தை கொடுங்கள் என்று மக்களை வேண்டுவதற்கும் அதற்கான முழு உரிமை ஊழலற்ற தன்மைதான் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அந்த ஊழலற்ற தன்மையை இரண்டரை ஆண்டு காலமாக மத்தியில் கொடுத்து கொண்டிருக்கும் மோடி ஆட்சி நீட்சிதான் தமிழகத்திலும் அதை கொடுக்க வேண்டும் என்ற தாகத்தினாலும் இந்த சுற்றுப்பயணம். அது மட்டுமல்ல, எங்களது தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் அதன் மூலம் அவர்கள் தொண்டுகளை மேம்படுத்துவதற்கும் வரும் உள்ளாட்சி தேர்தலில் எப்படி ராஜஸ்தான், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் ஒரு சரித்திரம் படைத்தோமோ அதே போல தமிழகத்திலும் சரித்திரம் படைப்பதற்கும் வருங்கால சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கும் வருங்கால பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக மக்களின் மனதை வெற்றி பெறுவதற்கும் வெற்றிடம் தமிழகத்தில் இருக்கிறது என்பதை மாற்றி அது பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றியிடம் இடம் என்பதை மாற்றுவதற்கு ஏற்றம் பெறுவதற்காக இந்த சுற்றுப்பயணம்.
சுற்றுப்பயணத்தினுடைய அந்த பெயரை சொல்லிடுங்க.
தாமரை மலர்க தமிழகம் வளர்க என்பதுதான் இந்த சுற்றுப்பயணத்தின் நோக்கம். தாமரை மலர மலர மலரதான் தமிழகம் வளர முடியும். ஏனென்றால் சூரியன் அஸ்தமனமாக கூடிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது, இலைகள் வாடக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது, கைகள் முடக்கக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது, பம்பரங்களும் மாம்பழங்களும் அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை அளவிற்கு தொய்வடைந்து இருக்கிறது. முரசுகள் இன்று அமைதியாக இருக்கிறது. இன்று மலரப்போவது தாமரை மட்டுமே. மக்களின் வாழ்க்கையும் மக்களின் முகமும் மக்களின் அகமும் மலர வேண்டும் என்றால் தாமரை மலர வேண்டும். ஆக ஒட்டுமொத்தத்தில் தமிழகம் வளர வேண்டும் என்றால் தாமரை மலர வேண்டும். அதுதான் இந்த சுற்றுப்பயணத்தின் கருத்தாக இருக்க முடியும்.